அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இந்த பள்ளியுடன் கழிப்பதற்கான அருமையான நாட்களை ஏற்படுத்தி கொடுத்த ஞானி அவர்களுக்கு மானசீகமாக நன்றி சொல்லிக்கிறேன். எப்பயுமே நான் அந்த மேடையில் சார் பேசும்போது முதல்ல சொன்னார், ஒரு விஷயத்தை துவங்குவது முக்கியம் இல்லை, துவங்குவது பெரிய காரியம் இல்லை, ஆனால் தொடர்ந்து நடத்துவது மிகப்பெரிய காரியம் அப்படின்னாரு. தொடர்ந்து நடத்துவது மட்டுமல்ல, ஒவ்வொரு வருடமும் மேலும் மேலும் அந்த நிகழ்ச்சி மெருகேறிக்கொண்டே செல்வது என்பது அதை விட மிகச்சிறப்பான ஒரு விஷயம். அந்த விதத்தில் கிட்டத்தட்ட 14-15 வருடங்களாக நான் வந்துக்கிட்டே இருக்கேன். ஒவ்வொரு வருஷமும் இந்த நிகழ்ச்சி போன ஆண்டை விட சிறப்பாக தான் இருக்குது. அந்த விதத்தில் நம்ம வந்து தமிழண்ணை வந்து எல்லாருக்கும் நன்றி சொன்ன நானும் இந்த மேனேஜ்மெண்ட்டுக்கும் துளசி சாருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். மாணவர்களே, உங்களிடம்தான் ஒரு 2 நிமிஷம் பேசணும்னு நான் விரும்புகிறேன். முதல்ல அறிஞர்கள்னா யார் அப்படின்ற ஒரு தெளிவு நமக்கு வேணும். இந்த வயதில் என்ன குழப்பம் இருக்கும்னா, பிரபலமான எல்லாரையும் வந்து நம்ம அறிவாளிகளாகவும் அறிஞர்களாகவும் நம்பிடுவோம். அது ஒரு தோற்ற மயக்கம். இந்த காலத்தில் யூடியூபர் கூட பிரபலமாகலாம், சின்ன சின்ன காரியங்கள் பண்ணவங்க பிரபலமாகலாம், வெறுமனே சாப்பிட்டு ஒருத்தர் பிரபலமாகலாம். இந்த மாதிரி காரியங்கள் பண்ணுறவங்களாம் பிரபலமானவர்கள். ஆனால் பிரபலமானவர்கள் யார், அறிஞர்கள் யார்? எந்த புள்ளியில் பிரபலமான மனிதர்கள்ட்ட இருந்து அறிஞர்கள் வேறுபடுறாங்க அப்படின்னா, இவர்கள் சமூகத்திற்கு தங்களுடைய ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை தங்களுடைய துறை வழியாக தொடர்ந்து தடையறாமல் செலுத்திக்கிட்டே இருக்கிறவங்க தான் அறிஞர்கள்னு நம்ம சொல்கிறோம். அறிஞர்கள் என்பவர் சுயநலமாக வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகிறவன் கிடையாது. இந்த சமூகம் தனக்கு கொடுத்ததை தன்னுடைய மனச்சாட்சியின்படி தன்னுடைய உழைப்பின் வழியாக நேர்மையாக சமூகத்துக்கு பங்களித்து கொண்டிருப்பவன் தான் அறிஞர். அந்த விதத்தில் ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் யாரை முன்மாதிரியாக கொள்ளணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நமக்கு எல்லாருமே குழந்தை பருவத்தில் நம்முடைய பெற்றோர்கள், நமக்கு பக்கத்தில் இருக்கவங்க, நம்மளுடைய பள்ளி ஆசிரியர், கல்லூரி ஆசிரியர், இவங்க தான் நமக்கு ரோல் மாடலாக இருப்பாங்க ஆரம்ப கட்டத்தில். சமூகத்துக்குள் நுழையும் போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல பிரபலமானவர்களை நீங்கள் அவங்கள வந்து முன்மாதிரியாக கொண்டுருவீங்க. சினிமா நடிகர்களையும் கிரிக்கெட் வீரர்களையும் இப்போ யூடியூபர்களையும் நீங்கள் வந்து முன்மாதிரியாக கொள்ளக்கூடிய அபாயம் இருக்குது. அப்படி இல்லை, யாரெல்லாம் முன்மாதிரியாக நீங்கள் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கு தான் வருஷ வருஷம் இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்த அறிஞர்களை உங்க முன்னாடி கொண்டாந்து நிறுத்துகிறோம். அவங்க என்ன செஞ்சாங்க, இதுவரை அவங்க ஆற்றிய பணிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம். நீங்கள் வாழ்க்கையில் எப்படி வேணால் இருக்கலாம், எந்த துறையில் வேணால் நீங்கள் முன்னுக்கு வரலாம். ஒரு மருத்துவராகவோ, பொறியாளராகவோ, வழக்கறிஞராகவோ, நீதிபதியாகவோ, அரசியல்வாதியாகவோ, யாரை வேணால் நீங்கள் வரலாம். உங்கள் துறையில் நீங்கள் பாண்டித்தியம் பெறுவது, உங்கள் துறையில் நீங்கள் மாஸ்டர் ஆகிறது, உங்கள் ஸ்கில்லை நீங்கள் வளர்த்துக்கிறதுங்கிறது உங்களுக்கான தனிப்பட்ட வளர்ச்சி. ஆனால் உங்களுடைய திறமைகளை இந்த சமூகத்துக்கு நீங்கள் எப்படி பங்களிக்கிறீங்க அப்படிங்கிறதான் மிக முக்கியம். அங்கே தான் அறிஞர்களாக நீங்கள் உருவாகிறதுக்கான ஒரு தருணம் நிகழுது.
அதுக்கான தூண்டுதலை உங்களுக்கு ஏற்படுத்துவதற்கு தான் அறிஞர்களை கொண்டாந்து நிறுத்துகிறோம். அவங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதன் வழியாக அவங்களை நீங்கள் முன்மாதிரியாக கொள்ளலாம். நாளைக்கு நீங்கள் நான் சொன்ன மாதிரி மருத்துவராகவோ பொறியாளராகவோ வரலாம். ஆனால் ஒரு நல்ல மருத்துவராக, ஒரு நல்ல பொறியாளராக, நல்ல மருத்துவர்னா யார்? அந்த தொழிலில் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறவர் மட்டும் நல்ல மருத்துவர் இல்லை. அந்த தொழிலை நேசிக்கிற ஒவ்வொரு நோயாளியையும் தன்னுடைய சக உயிராக பார்க்குற எம்பத்தி உள்ள ஒரு டாக்டராக நீங்கள் வரணும்னா இவங்களெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இவங்க எழுதின புத்தகங்களை நீங்கள் படிக்கணும். இவங்களெல்லாம் முன்மாதிரியாக கொள்ளணும்னா அறிஞர்களை கொண்டாந்து நிறுத்துகிறோம். ஸோ அறிஞர்களை தெரிந்து கொள்வதும் அவர்களை முன்மாதிரியாக கொள்வதும் உங்களுடைய துறையில் மட்டுமல்ல, இந்த சமூகத்தில் ஒரு மதிப்பு மிகுந்த சிறந்த மனிதர்களாக நீங்கள் உருவாகிறதுக்கான வழிவகுக்கும். அதற்கான பல முயற்சிகளில் ஒரு முயற்சி இது. இந்த முயற்சி இவ்வளவு சிறப்பாக தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு. எஸ்ஆர்வி மாணவர்கள் நான் ஒவ்வொரு முறையும் பார்க்குறேன், உரையாடுறேன். ரொம்ப ரொம்ப தெளிவு, கிளாரிட்டி உள்ள அவங்க கலந்துரையாடும் போது தான் நீங்கள் எவ்வளோ திறமையானவங்கன்னு எங்களுக்கு தெரியும். அவ்வளோ அற்புதமான கேள்விகள் உங்கள்கிட்ட இருந்து ஒவ்வொரு வருடம் வரும். அப்போல்லாம் ரொம்ப பெருமிதமாக இருக்கும். சரி, ரொம்ப சரியான பாதையில் தான் நம்ம பள்ளி போயிட்டுருக்குன்னு. ஸோ உங்களுக்கும் எஸ்ஆர்வி பள்ளி நிர்வாகத்துக்கும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இவங்க எல்லாரையும் நீங்கள் முன்மாதிரியாக கொள்ளணும். நன்றி.
பாராட்டுரை வழங்கிய நம் பள்ளியின் நெறியாளர் திருமிகு பாஸ்கர் சக்தி ஐயா அவர்களுக்கு நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். பாஸ்கர் சக்தி ஐயா அவர்களுக்கு புத்தகத்தினை வழங்கி மகிழ நம் பள்ளியின் இணை செயலர் திருமிகு ப. சத்தியமூர்த்தி ஐயா அவர்களை அன்புடன் வேண்டிக் கொள்கின்றோம்.